அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to Days with Fowmi. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, பூரிக்கு ஒரு சூப்பரான காம்பினேஷன்னா உருளைக்கிழங்கு மசாலா ரெசிபி தான். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு மசாலா இப்போ இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நாலு உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிறேன். ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, கடுகுளுத்த பருப்பு, கடலைப்பருப்பு, மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள், பத்து பல் பூண்டை தட்டி வச்சுருக்கேன், எண்ணெய், உப்பு. இப்போ நான் அடுப்பில் கடாயை நல்லா ஹீட் பண்ண வச்சுருக்கிறேன். கடாய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. ஆயில் ஆட் பண்ணிடலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் கடுகு சேர்த்துடலாம். கடுகு வெடித்ததுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தட்டி வச்சுருக்க பூண்டு, அடுத்து பூண்டை சேர்த்துட்டு நம்ம ஸ்லோ ஃப்ளேம்லேயே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். லேசாக வதக்குன வதங்கினதுக்கப்புறம் கடலைப்பருப்பு வதக்கிடலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே நல்லா வச்சு வதக்கிடுங்க. இப்போ நல்லா கடலைப்பருப்பு நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துடலாம் இது கூட. இப்போ இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் ரொம்ப கோல்டன் ப்ரௌனாக ஆகணும்லாம் கிடையாது, ஃபைவ் மினிட்ஸ் வதங்கினா போதும். இப்போ வெங்காயம் வந்து வதங்கிருச்சு. இப்போ வந்து இதில் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு வெங்காயம். இப்போ இதுக்கு தேவையான அளவு, இந்த உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ நல்லா வதக்கிக்கலாம், வதக்கி எடுத்துடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துடலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வேக வச்சுருக்க உருளைக்கிழங்கு இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு.
இப்போ வந்து இது கூட வந்து ஒரு அரை கிளாஸ், பெரிய கிளாஸாக இருந்தால் ஒரு கிளாஸ் அரை கிளாஸ் சேர்த்துக்கோங்க. நான் சின்ன கிளாஸில் ஒரு கிளாஸ் சேர்த்துருக்குறேன் தண்ணி. தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ரெடி ஆயிடுச்சு உருளைக்கிழங்கு மசாலா. சூப்பரான காம்பினேஷன் பூரிக்கு. கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.